அக்கா, என்ன ரொம்ப தெம்பா உக்காந்துக்கிற, எதுவுமே நடக்காத மாதிரி? உனக்கு விஷயமே தெரியாதாக்கா? இன்னாடி விஷயம், இன்னாடி கதை, ஒண்ணும் புரியல, தலையும் புரியல, வாலும் புரியாது கேக்குற. கோ, நேத்து ஸ்கூல்ல நடந்த விஷயமே தெரியாதாக்கா உனக்கு? அடுத்த வாரம் வேற யூனிட் டெஸ்ட் வரப்போதாம். நான் அந்த மேக்ஸ் மேம் கிளாஸே எடுக்கலையா, டியூஷனுக்கு போனதுனால பசங்க எல்லாம் அதே படிச்சுக்கிட்டுன்னு விட்டுட்டாங்களாம். கிளாஸ்ல எடுக்கவே இல்லையாமே. இவ எடுன்னு கேட்டாலாம் உன் பொண்ணு, அவங்க பக்கத்துல பார்த்து எழுதிக்கோ, அதை கேட்டுக்கோன்னு சொல்லிட்டாங்களாம். எழுதிட்டாளாக்கா? பாத்துட்டாளா? படிச்சுட்டாளா அடுத்த வாரத்துக்கு எல்லாத்தையும்? ஓஹோ, இந்த கதையா? உன் பொண்ணுகிட்ட கூட தான் சொன்னாலேமேடி, கேட்டாலேமே என் பொண்ணு கொஞ்சம் சொல்லி கொடுன்னு. அவ கூட தான் சொல்லி கொடுக்கலையா? அப்புறம்? அட நீ வேறக்கா, என் பொண்ணுக்கு அங்க நடந்ததே ஒண்ணும் புரியலன்னு புலம்பின்னுக்கறா. அவ போய் இவளுக்கு சொல்லி கொடுக்கறதாவது, நீ வேறக்கா. ஏங்க? ஏண்டி, அந்த மேக்ஸ் டீச்சர் அவங்க கடமையை அவங்க செய்யல, படிக்கிறது புள்ளைங்க வேலை. அது என் பொண்ணு கரெக்டா செய்வா. மார்க் போடுறதும் மார்க் போடாததும் இவ எழுதுறது பொறுத்து, அதுவும் அவங்க வேலை. இப்ப என்ன உனக்கு இதுல பிரச்சனை? அக்கா, என்னக்கா ஃபர்ஸ்ட் அடிக்கே பூவெல்லாம் அறுத்தாயிடுச்சு போலக்குது. நேத்து நாலு தூர போட்டுச்சுல்ல, மோட்டுக்கொல்லி சுத்தம் பண்ணலான்னு போறேங்க. நீங்க? ஆமாண்டி, ஃபர்ஸ்ட் அடிக்கே அறுத்தா ஆயிடுச்சு. இது பாப்பா வெடிகாலமே எழுந்து சோறெல்லாம் ஆக்கிட்டு 8:30 மணி அங்காட்டி அறுத்தா, அறுத்தா ஆயிடுச்சு. வந்தது சாப்பிட்டு துணியை மட்டும் மாத்திக்கின்னு கிளம்பிட்டா. மோட்டுக்கல்லியா நான் எங்கண்டி இந்த கையை வச்சுன்னு சுத்தம் பண்றது? லீவ் விட்டாதான் பாப்பாவை பண்ண சொல்லணும். ஆங்க, நீ எங்கிருந்து பண்ண போற? உன் பொண்ணுக்கு லீவ் விட்டாதான் பண்ணுவ. சனி ஞாயிறு, சனிக்கிழமை ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்களா என்னன்னு தெரியலக்கா, சொல்லி நிந்தா. ஞாயிற்றுக்கிழமைக்கு இல்ல, ஒரு நாள் செஞ்சிருவா. பாக்கலாம் இருடி, ஸ்கூல் வைக்கிறாங்களா லீவ் விடுறாங்களான்னு. அக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுங்க. நீ தப்பா நினைச்சுக்க என்னன்னு தெரியலக்கா. தப்பா நினைச்சினாலும் பரவாயில்ல, சொல்றேன். ஏய், என்னடி இப்படி எல்லாம் கேட்டுனுக்குற? நான் தானே, கேளு, பரவாயில்ல. ஏன்க்கா, பேசாம பாப்பாவ 10ஆம் கிளாஸ் முடிச்ச உடனே யாருக்குன்னா கட்டி குடுத்துருவாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்தத்துல எதுனா இருந்தாக்கா. அவளும் சரியா படிக்க மாட்டேன்றா சொன்னாங்க கிளாஸ்ல பசங்க சொன்னாங்களாம். எங்க பாப்பா வந்து சொன்னா. என்னக்கா சொல்ற? இதுல நான் என்னடி தப்பா நினைச்சுக்க போறேன்? நீ கரெக்டா தான் சொல்லிக்கிற. பொம்பளை புள்ளைக்கு எதுக்குடி படிப்பு? இன்னொரு வேலை பண்ண, பேசாம நீ கூட உன் பொண்ண உன் தம்பிக்கே புடிச்சு கட்டி வச்சிரு 10வது முடிச்ச உடனே. இனாக்கா சொல்ற நீ? இனாக்கா பேச்சு பேசுற? என் தம்பிக்கு என் பொண்ணு கட்டி குடுக்கறதா? அவன் ஒரு மொடா குடிக்காரன், அவனுக்கு நான் போய் கட்டி குடுக்கட்டுமா? ஓஹோ, அப்படியா? அதுவும் இல்லாம என் பொண்ணை நான் என்னென்னவோ படிக்க வைக்கணும்னு ஆசையெல்லாம் வச்சுன்னுக்கிறேன். பாலங்காலத்துல எத்துன்னு போய் தள்ளட்டும். அதுவும் சின்ன வயசுல கல்யாணம் பண்ணிட்டு குழந்தைய போய். உந்து குழந்தை, என் பொண்ணு என்ன பூதமா இல்ல மிஷினா? ஏண்டி, உங்களுக்கெல்லாம் வந்தா ரத்தம், எங்களுக்கெல்லாம் வந்தா தக்காளி சட்னி கூட இல்ல, கிசான் ஜாமு போல, அப்படிதானே? இப்படி தொட்டு அப்படி தின்ட்டு போயிடணும்.
அக்கா, யூனிட் டெஸ்ட் பேப்பர் குடுத்திருந்தாங்களே, பாத்தியாக்கா? நான் என் பொண்ணு கையெழுத்தே போடலக்கா. பேப்பர் எடுத்துன்னு வந்து காமிச்சா மொத்தம் கம்மி கம்மியா மார்க் வாங்கி வச்சுக்கிறாக்கா அஞ்சு சப்ஜெக்ட்லயும். நான் கையெழுத்தே போடலக்கா, அப்படியே கொடுத்து அனுப்பிச்சுக்கிறேன். என்ன பண்றாலோ பண்ணிக்கிட்டும். ஊண்டி தெரியும்டி, என் பொண்ணுக்கு தான் எடுத்துன்னு வந்து குத்தா யூனிட் டெஸ்ட் பேப்பர் எல்லாம். நான் கையெழுத்து போட்டு குத்துட்டனே. என் பொண்ணு ரெண்டு சப்ஜெக்ட்ல ஃபெயிலு, இங்கிலீஷ், மேக்ஸ். ஆனா போட்டு குத்துட்டனே. என்னாக்கா சொல்ற? ரெண்டு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டான்ற, இங்கிலீஷும் மேக்ஸ்லயும். ஆனா கையெழுத்து போட்டு குத்து அனுப்பிச்சுக்கிற. என்னாக்கா, புரிஞ்சுதான் செஞ்சியா எல்லாத்தையும் நீ? என் பொண்ண நான் சரியா புரிஞ்சுக்கின வாசி தான் கையெழுத்து போட்டு குத்து அனுப்புனேன். அப்போ என் பொண்ணு நான் சரியா புரிஞ்சுக்கலன்னு சொல்ல வரியாக்கா? ஏன்க்கா, என் பொண்ணும் உன் பொண்ணும் ஒரே ஈடுதான். எப்பவுமே மார்க்கு ரெண்டு பேருமே ஒரு 10 மார்க் 15 மார்க் தான் வித்தியாசத்துல வருவாங்க. ஆனா இப்ப என்னக்கா உன் பொண்ணு இவ்வளோ டல்லா போயின்னுக்கிற, இதெல்லாம் நீ கேட்க மாட்டியா? ஏன் கேட்கணும்? எதுக்கு கேட்கணும்? நான் என்ன மூணாவது மனுஷியா? அவளை பெத்தவளே நான் தான். என்ன போய் அதுக்கு காரணம் கேட்க சொல்லிட்டு இருக்க? காரணம் என்னன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் வாயை மூடின்னு இருக்கிறேன். நீ கொஞ்சம் மூடுறியா வாய? அக்கா, உனக்கு என்னாக்கா வேலைக்குது, நீ சும்மாதான் உக்காந்து இருப்ப. உக்காந்து இருந்தா உக்காந்து இருக்க சொல்லு உன் கூட என்னையும். நான் போய் டியூஷன் டீச்சரை பார்த்து ஒரு நாலஞ்சு வார்த்தை நல்லா கொஞ்சம் அவளை படிக்க சொல்லிட்டு வரேங்காக்கா. என்ன பண்றது, அந்த டியூஷனுக்கு அனுப்பி கூட இந்த லட்சணத்துல இருக்கிறாளே, என்ன பண்றதுன்னே தெரியலக்கா. நான் போய் சொல்லிட்டு வரேன், நீ உக்கான்னு இரு. ஏன்டி, நான் என்ன உன்னை புச்சி அடி வச்சுன்னுக்கிறேன்? போடி, போய் பேசிட்டு வாடி. அப்புறம்டி, இன்னொரு மாசத்துல காலாண்டு பரீட்சை வேற வருது. போய் நல்லா சொல்லிட்டு வா, ஒரு நாலு அடி அடிச்சு படிக்க வைக்கட்டும். அக்கா, என்னக்கா சொல்ற? அதுக்குள்ள அக்கா காலாண்டு பரீட்சை வந்துச்சே? ஆமாக்கா. சரி, நான் போய் இந்த டியூஷன் டீச்சரை பார்த்து சொல்லிட்டு வரேன். போ, போ, சீக்கிரம் போய் ஏஞ்சி போடி. தூங்கிட்டு கீங்கிட்டு போறாங்க அந்த டீச்சர் மத்தியானத்துல.
எந்த கப்பல்டி முழுகி போச்சு, கன்னத்துல கை வச்சுன்னு உட்கார்ந்துக்கிற?
மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா. 10வதுல எவ்வளவு மார்க் எடுப்பேன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா. இந்த இங்கிலீஷ்க்கு, மேக்ஸுக்கு எந்த டீச்சருமே இல்ல, சயின்ஸுக்கு கூட இல்லம்மா. இந்தவங்களும் வேற பக்கம் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டாங்கம்மா. எனக்கு பயமா இருக்குது, என்ன பண்றதுன்னே தெரியல, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. திறந்து வச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுமா.
பொடி பைத்தியக்காரி, இது எல்லாம் நினைச்சு இப்படி இருக்கிற? இன்னொரு விஷயம் சொல்றேன்னு உனக்கு நல்லா மனசுல ஏத்திக்கோ, புத்திலயும் ஏத்திக்கோ. இங்க பாரு, மார்க்ன்றது மனப்பாடம் பண்ணா கூட எடுத்துடலாம். ஆனா அறிவுன்றது அப்படி கிடையாது. நம்மளுக்கு பாடம் டீச்சர்ஸ் நடத்துறாங்க அப்படின்னா அதை நம்ம எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறோன்றத பொறுத்து தான் இருக்குது. ஓகேவா?
X square plus y square equal to 0வா? இது எப்படி வர வைக்கிறது ஆன்சரு?
ஏய், எக்ஸாம்க்கு எந்திரிச்சு கிளம்புடி, போடி. இங்க பாரு, நான் சொல்றத நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்களா உடனே எழுதாத. கொஞ்ச நேரம் கொஸ்டின் பேப்பர் ஒரு 10 நிமிஷம் நல்லா படி. உன் மண்டையில அந்த கேள்விக்கு என்ன பதில் எழுதணும்னு தோணுதோ அதை எழுதிட்டு வா, புரியுதா? சரியோ தப்போ நம்ம மனசுல தோன்றதை நம்ம செஞ்சிடணும். அதே மாதிரி மனசுல தோன்ற ஆன்சரை நீ எழுது. அது மார்க் எவ்வளோனா வரட்டும், ஒண்ணு உடையுது ஒண்ணு கிழியுது, பாத்துக்கலாம். சரியா? எந்திரிச்சு கிளம்பு.
சரிம்மா.
அம்மா இங்க பாத்தியா, அம்மாக்கு கை கீழே தொங்க விட்டுட்டாங்க. இன்னொரு 10-15 நாள் அவுத்துடலான்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறமா நீ நல்லா படிச்சு மார்க் எடுப்ப, வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஐ அம்மா ஜாலி. அப்படின்னு 10-15 நாள்ல கட்டு அவுத்துருவாங்களா? நான் படிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு கையே நல்லாவாது அப்படியேதான் இருக்கும்னு சொன்னாங்க பாரு. அவங்க மூஞ்சில எல்லாம் கறி பூசணும், அதுக்குன்னே அவுத்துடணுமா?